எங்கள் வீட்டு வாழை மரம். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்களா? இது ஒரு வாழை மரமும் வாழைக்குள்ள தள்ளி இருக்குங்களா? அங்கே ஒன்று தள்ளி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே வாங்க, இங்கே பாருங்க, அங்கே ஒரு தென்னை மரம். இது ஃபஸ்ட் ஒன் தென்னை மரம், இது செகண்ட் ஒன், தேர்ட் ஒன், அது லாஸ்ட்டாக ஒன்று ஃபோர்த்து. இதான் ஃப்ரெண்ட்ஸ் குட்டியோண்டு கருவேப்பிலை கருவேப்பிலை. கழனியில் பெருசாக இருக்கும், இங்கே சின்னதாக இருக்குது. தக்காளி செடி எப்படி இருக்கு? சுண்டக்காய் செடி. கனகாம்பரம்.